இராமன் சார், நேற்று அம்மாவுடைய இந்த ஸ்பீச் ரொம்ப தெளிவாக நிதானமாக இருந்துச்சு. என்னுடைய பார்வை ஒன்று, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நிறைய விஷயம் பேசியிருக்கிறாங்க.
அதாவது நேற்றுக்கு சின்னம்மாவுடைய பேச்சு பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதா அம்மா மேடை பேசினா எப்படி இருக்கும்? கம்பீரமான ஒரு குரல், அசையும் பொருள் நிற்கவும் நிசையும் இது நிற்கும் பொருள் அசையுமான ஒரு நிலைப்பாட்டில் அந்த கூட்டங்கள் பார்த்தீங்களா அப்படியே ஸ்தம்பிச்சு என்ன பேசுகிறாங்க என்பதை கேட்குறாங்க. அந்த அந்த அவங்க பேசுகிறாங்க. அந்த பேச்சில் பார்த்தீங்களா எம்ஜிஆர் அவர்கள் இந்த கட்சியில் எப்படி அவங்க கஷ்டப்பட்டு இந்த கட்சியை டெவலப்மெண்ட் பண்ணாங்க, அவர் எதுக்காக மக்களுக்காக நல்ல திட்டங்களை கொடுத்தாங்க, திமுகவினால் அவர் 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 வந்து அவஸ்தப்பட்ட பல இன்னல்கள், அதுக்கு அடுத்தபடியாக ஜெயலலிதா அம்மையார் செய்த சாதனைகள், மக்களுக்கான எண்ணற்ற சாதனைகள். அதாவது பொதுவாக ஏழை எளிய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா பெண் குழந்தை ஐயோ பாப்பான்னா ஐயோ நமக்கு அடுத்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமே என்ன அந்த நிலைப்பாடை போக்கி நாங்கள் இருக்கிற இங்கே கவலைப்படாதீங்கன்னு தொட்டில் குழந்தை திட்டம். தொட்டில் குழந்தை மட்டும் இல்லை, மகப்பேறு தொட்டில் குழந்தை பிறந்தவர்னா அப்படி அந்த திட்டம். குழந்தை பெற்றவர்கள் வெளியூரில் போகும்போதோ வீட்டுக்கு போகும்போதோ பேருந்தில் பயணம் ஏறி பஸ்ஸில் நிற்கும்போது அவங்களுக்கு பால் ஊட்டக்கூடிய அறை ஒன்றெல்லாம் கொடுத்தாங்க. இப்படிப்பட்ட சாதனை படைத்த இந்த aiadmk ஒரு மிகப்பெரிய எக்குக்கோட்டையாக இருந்தது. உசிலம்பட்டி மக்கள் என்றுமே புரட்சித் தலைவர் பக்கம்தான், புரட்சித் தலைவர் அம்மா பக்கம்தான். காரணம் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் நாடாளுமன்ற தேர்தலில் அந்த அதிமுக இடைத்தேர்தலில் எம்பி தேர்தலில் நீங்கள் வெற்றி பெற்றதுக்கு உசிலம்பட்டி மிகப்பெரிய ஒரு இது. அதனால தான் நாங்கள் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் உசிலம்பட்டியை மையம் கொண்டு நாங்கள் பண்ணுறோம். உசிலம்பட்டியினுடைய மக்களுடைய அந்த அதிமுக மீது உள்ள பந்த பாசங்கள், உசிலம்பட்டியினுடைய தலைவர்களுடைய நிலைப்பாடுகள், நாடும் தேசியமும் எனது இரண்டு கண்கள் என்று சொன்ன முத்துராமலிங்க தேவருடைய அந்த செயல்பாடுகள், இதெல்லாம் வந்து அந்த உரையில் வந்து மிகப்பெரிய பிரமிக்கும். அதாவது அந்த உரையினுடைய சப்ஜெக்டை படிக்கலாம். இன்னைக்குள்ள நியூ ஜென்ரேஷனுக்கு ஒரு இந்தியாவில் ஒரு ஆன்மீக சிந்தனையை எப்படி சிக்காகோ உரையில் மிகப்பெரிய எழுச்சியாக விவேகானந்தர் ஆற்றினாரோ அதே போல் பல நீண்ட நாட்களுக்கு பிறகு உசிலம்பட்டியில் மிகப்பெரிய ஒரு உரை ஆற்றினது என்பது இன்னைக்கு அதிமுகவுடைய தொண்டர்களை மட்டுமல்ல அதிமுகவில் சில பல தலைவர்களையும் திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு இருந்தது.
ஒரு சின்ன ஒரு கலந்துரையாடல். நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் எழுபத்தி எண்பதுக்கு அப்புறம் அன்னைக்கு தலைவர்களாக இருக்கிற திரு கருணாநிதி, மாற்று கருத்து இருக்கலாம், அதை போன்று எம்ஜிஆர் அவர்கள், அம்மையார் செல்வி ஜெயலலிதா, இந்த மேடைகள்லாம் ஒரு ஒரு ஆளுமை இருக்கும். எல்லாரும் மக்கள் பார்ப்பதற்காக வருவார்கள். அந்த சூழ்நிலையை சமீப காலமாகவே நான் பார்க்கவில்லை.
இல்லை,
நான் சமீப நான் யாரையும் குறைச்சலாம் சொல்லலை, சமீப காலமே ரொம்ப நாளைக்கு அப்புறம் நேற்று என்னை அறியாமலே அப்படி ஒரு நிகழ்வு எனக்கு ஏற்பட்ட மாதிரியான ஒரு ஃபீல் இருந்துச்சு. அது நான் எப்படி சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்கிறேன்?
அதில் என்ன விஷயம்னா, நீங்கள் சொன்னது என்ன, அவங்க சிலந்தி கதையை சொன்னாங்க பார்த்தீங்களா?
திருக்குறள் மாதிரி ஒன்றரை லைனில் முடிச்சுட்டாங்க அந்த கதையை. அம்மா சொன்னால் ஒரு சிலந்தி கலை ஒரு அயோக்கியம் வந்து மிகப்பெரிய இது பண்ணி அவன் வந்து மோ நரகத்துக்கு போகக்கூடிய நேரத்தில் அந்த நேரத்தில் சிலந்தி வலையை பார்க்குறாரு.
இல்லை, அதாவது வார்த்தைகள் என்ன, ஒரு பாவம் செய்தவர், பாவம் செய்தவர்.
ஆமாம், பாவம் செய்தவர் பாவம் செய்தவர் அந்த வந்து கதையில் வந்து என்னன்னா, பாவம் செய்தவர் வந்து அந்த சிலந்தி வலையை கவிட்டி வைக்காமல் அதை மிதிக்காமல் போயிட்டாரு என்ன சொல்லி அதுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்து அவனுக்கு மோட்சம் கொடுத்துருவோம் என்ன சொல்லி அந்த சிலந்திவனுடைய அந்த நூலிலையை தா தாங்கி கொண்டு அவர் போகிறாரு. போகும்போது கீழே நான் நரகத்தில் இருக்க நாலஞ்சு பேர் சேர்ந்து போகிறாங்க. அப்போ மேலே போக என்னடா நான் தானே கஷ்டப்பட்டு நீ என்னடா வந்து எல்லாரும் மட்டும் மொதல் தள்ளிப்பட்டு உனக்கு இல்லை எனக்கு இல்லை நிலைப்பாடு உருவாகி போச்சுன்னு இந்த கதை எதுக்கு சொன்னார்னா, aiadmk அந்த நிலைமையில் இருக்குது. ஆகவே இந்த நிலைமையை நீங்கள் புரிந்து கொண்டு இந்த கதை நமக்கெல்லாம் ஒற்றுமை ஏற்படுத்த வேண்டும், ஒரு குடையன்கள் இயங்க வேண்டும். தமிழகம் வந்து என்னைக்குமே aiadmk பக்கம்தான், எம்ஜிஆர் பக்கம்தான், ஜெயலலிதா அம்மா பக்கம்தான். ஆகவே எனக்கென்று யாருமே கிடையாது. முப்பத்தாறு ஆண்டு காலமாக நானும் அக்கா ஜெயலலிதா அம்மாவும் ஒற்றுமையாக இருந்தோம். நாங்கள் துன்பங்களிலும் இன்பங்களிலும் பங்கு கொண்டோம். ஆனால் இன்பங்கள் மக்களிடம் பகிர்ந்து கொண்டோம், துன்பங்களை நான் ஒருபோதும் யார்ட்டையும் சொன்னது கிடையாது. ஆனால் இதெல்லாம் தாண்டி நாங்கள் பயணிக்கிறோம் என்றால் எங்களுடைய கட்டமைப்பும் எங்களுடைய ஒற்றுமையும் தான் காரணம். இந்த ஒற்றுமை நம்முடைய தலைவர்களிடம் ஏன் இல்லை என்பதை சொல்றாங்க. அதுக்காக தான் chinnamma இன்னொன்று சொல்றாங்க, அம்மா என்றது தமிழகம், ஆனால் நம்முடைய வீக் நம்முடைய ஒற்றுமை இல்லாமையை பார்த்து யாரோ அப்பா என்று சொல்வதற்கு முகம் போடுறாங்க. அப்போ இது என்ன அர்த்தமாகும்?
அது என்ன தலைவரை, சாரி, என்ன ராமன் சார், அப்பா என்றால் என்ன?
அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் aiadmk, அதாவது இந்தியாவினுடைய அரசியல் கட்டமைப்பில் இப்போ நேரு என்பதை மாமான்னு அந்த காலத்தில் பிள்ளைங்க சொல்லுவாங்க, நேரு மாமான்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நமக்கு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் அம்மாவுக்கு ஜெயலலிதா அம்மா கூட அம்மா என்று அழைக்கின்றார்கள்.
இல்லை, அது இயற்கையாகவே இல்லை.
ஆமாம், எதிர்கட்சியை ஜெயலலிதா அம்மா தான் சொல்லுவாங்க.
அது வந்து இல்லை இல்லை இப்போ அதிமுகவில் கட்சி தொண்டர்கள் chinnamma என்று அழைக்கிறார்கள்.
ஆமாம்,
அது வந்து சொல்லி கொடுத்து வந்ததில்லை.
சொல்லிக் கொடுத்தது இயற்கையாகவே அது வருகின்றது, தொண்டர்கள் சொல்லுகின்றார்கள்.
அந்த அந்த கூட இருக்கின்ற போது அம்மா அப்படி வருது.
ஆமாம்,
அப்போ நீங்கள் ஒன்று எழுதி கொடுத்த அம்மாட்ட அது உள்ளத்துலேருந்து வரணும், ஆழமாக வரணும், ஆழமாக வருது.
உள்ளத்திலிருந்து வரணும். இது எப்படின்னா இது எப்படின்னா நேச்சுரல் ஆர்கானிக்னு சொல்லுவாங்களா, மாம்பழம் வந்து பழுத்தாலும் இயற்கையாக பழுத்தாலும் பழம், பலாப்பழம் இயற்கையாக பழுக்க வேண்டும், வாழைப்பழம் இயற்கையாக பழுக்க வேண்டும்.
இப்போ என்ன அப்பா
ஆனால் கல் வச்சு பழுத்தா சாப்பிட முடியுமா? அதே போல் ஆமாம், அதே போல் திமுக வந்து சோடியங்கல்லையை வச்சு எப்படி பழத்தை பழுக்க வைக்கிறாங்களோ தள்ளி பழுக்க வைக்கணும்னு சொல்லுவாங்க.
சோடியங்கல்
எங்கள் ஊரில் கிராமத்தில் தள்ளி பழுக்க வைக்கணும்னு சொல்லுவாங்க.
ஒரு பழமொழி சொல்கிறோம், அப்படி சொல்லுவாங்க, தானாக பழக்கிற தானாக பழுக்கிற பழமா தள்ளி தள்ளி பழுக்கிறமா, தள்ளி தள்ளி பழுக்கிற பழம் கண்ணி போகும்.
ஆமாம் ஆமாம், இது வந்து ஆமாம். ஆனால் திமுக என்ன பண்ணால் தள்ளி தள்ளி பழுக்க வச்சு எப்படியாவது மக்களை ஏமாற்றி அப்பான்னு சொல்லேன், என்ன அப்பான்னு சொல்லேன், எங்கள் அப்பான்னு சொல்லேன்னு சொல்லி இதுக்கு சோசியல் மீடியா ஆயிரம் வர்ணனை பண்ணுறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். இப்படிப்பட்ட நிலைமையில் aiadmk ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும்.
சரி சரி,
நான் சொல்லுகிறேன், நான் எனக்காக ஒன்றுமே கேட்கவில்லை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அம்மா அம்மா அவர்களும் கட்டி காத்த இந்த அதிமுகவை ஒருங்கிணைத்த வேண்ட வேண்டும் என்ற என்னுடைய லட்சியம். அந்த லட்சியத்திலிருந்து ஒருபோதும் நான் தவற மாட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் aiadmk அரியணை ஏற்று வேண்டும் என்பதை என்னுடைய சபதத்தில் நான் ஒருபோதும் பின்வாங்க மாட்டேன் என்று அந்த உசிலம்பட்டியில் உள்ள ஒற்றையம்மன் ஆலய அம்மனை வந்து முன்னுத முன்வைத்து சத்தியப்பிரமாணம் எடுத்துதான் மக்களிடம் சொல்கின்றார்.
Very good
இத்தகைய சூழ்நிலையில் தான் அதிமுகவில் இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம் என்றால் நம்முடைய ஒற்றுமை, aiadmk ஒற்றுமை இன்மைதான் திமுகவுக்கு பிளஸ் பாயிண்டாக ஒரு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உள்ளது. இப்போ சொல்கிறாங்க, இப்போ சமீபத்தில் இன்னைக்கு கூட முதலமைச்சர் என்ன அறிக்கை கொடுத்துருக்காருன்னா, ஐந்தாம் தேதி அனைத்து கட்சி கூட்டணும், அனைத்து கட்சி கூட்டத்தை நாங்கள் கூட்ட போகிறோம். தென் இந்தியாவில் மத்திய அரசு ஒரு மாதிரியான நிலைப்பாடை கொண்டு வருகின்றது, இது நாங்கள் விடக்கூடாது, ஒருங்கிணைந்து தமிழ்நாட்டின் வளர்ச்சியை கொண்டு வரணும். ஏங்க இதில் இதில் எப்படி என்ன அண்டர்கிரவுண்ட்னா, இதே முதலமைச்சர் இதே நீங்கள் கடந்த ஒரு வாரமாக ஜாக்டோசியா அரசு ஊழியர் சங்கம் இது போராட்டம் பண்ணதுக்கான இது உடன்பாடு பண்ணுறாங்க. இதுவரைக்கும் தமிழகத்தில் உள்ள அந்த துறை சார்ந்த எந்த அமைச்சரும் அதுக்கு உடன்பட்டு வரல. ஏன் தெரியுமா ஐயா?
very good very good.
ஜாக்டோசியா சங்கத்துக்கு மூக்கறுப்புப்பட்ட அந்த அரசு ஊழியர் சங்கம் மூக்கறுப்பட்ட காரணம் என்ன தெரியுமா? தமிழகத்தில் இந்த ஆட்சி வந்த பிறகு அரசு ஊழியர் சங்கத்தை இந்த எந்த அமைச்சரும் மதிப்பது கிடையாது. காரணம் என்றால் அரசு துறையில் அந்தந்த லாக அமைச்சர்கள் தங்களுடைய துறைகளில் ஒவ்வொரு டிரான்ஸ்ஃபருக்கும் ஒவ்வொரு டெண்டருக்கும் ஒவ்வொரு அவருடைய பினாமிகளை வைத்துவிட்டு கட்டமைப்பை ஏற்படுத்திக் கொள்கின்ற காரணத்தில்தான் இன்று ஜாக்டோசியோ போன்ற அரசு ஊழியர் சங்கம் கேள்விக்குறியாக இருக்கிறது. சொல் பேச்சை கேட்க மாட்டார்கள்.
சரி,
ஐந்து நாள் அவகாசம் கேட்கிறார்கள். ஐந்து நாள் அவகாசம் எதுக்கு என்றால் இந்த அமைப்பை உடைப்பதற்காக திட்டம் என்று ஜாக்டோசியோ சொல்லுகின்றது.
பேசுவோம்.
நம்ம அந்த மேடையில் இன்னும் நிறைய தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அரசு டூ வீலரில் போகிற அப்பாவி பிள்ளைகளை அந்த டிராஃபிக்கில் அவங்க அம்மாவை கூட்டுவாங்க, அவங்க தங்கச்சியை கூட்டு போவாங்க, மனைவியை கூட்டு போவாங்க, அவங்கள பிடிச்சி ஃபைன் போட்டு சொல்லலா துயரங்களை பண்ணுறாங்க. இந்த அரசு
இல்லை, நீங்கள் பேசும்போது அப்புன்னு சொன்னீங்கள, மறுபடியும் அப்பான்னு சொல்ல வரீங்களான்னு பார்த்தேன். அப்புறம் அப்பாவின்ட்டீங்க. சொல்லுங்கள்.
அப்பாவி மக்களை, ஆமாம், இது கரும்பு ஜூஸ் புளி மாதிரி தக்கே புளிஞ்சு எடுக்கிறாங்க.
அப்பா அப்பாவி மக்கள்.
ரெண்டாவது வந்து தமிழ்நாட்டு இந்த அரசு, விடியா அரசு வந்து என்ன பண்ணுதுன்னா மக்கள் மத்தியில் தினசரி ஒரு புதுமை, அதாவது ஏமாத்துற வேலைகள் என்னென்னா அவங்க பார்த்தீங்கன்னா டெய்லி மத்திய மத்திய அரசுடைய மேலே ஒரு போக் மோதல் போக்கை உருவாக்குறது. அதன் பிறகு பார்த்தீங்களா தினந்தோறும் இனம், ஜாதி, மொழி பிரச்சனை உருவாக்குறது, வேலை ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கி மாறி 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 மக்களை வந்து நிம்மதியை கெடுத்து நிர்வாகத்தை குட்டிச்சோறாக்குனாலும் பரவாயில்ல, மக்கள் எக்கேடு கெட்டு போனால் நல்லா நம்முடைய குடும்பம் நல்லா இருக்கணும்.
ஒரு முக்கியமான விஷயத்தில், இதில் ஒரு முக்கியமான விவகாரம், தென் மாவட்டங்களில் வெட்டுக்குத்து தான் நடக்குது, சாதி பதட்டம் அதிகரித்து வருகிறது.
ஆ அதுன்னு சொன்னாங்க அதுன்னு சொன்னாங்க தென் மாவட்டத்தில் நூற்றுக்கு நூறு உண்மை. இது chinnamma சொன்ன நூற்றுக்கு நூறு.
ஹோட்டலே வெட்டி போட்டுறானே, அதெல்லாம்
இன்னைக்கு கன்னியாகுமரி மாவட்டம், தென்காசி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டத்தில், நெல்லை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஜாதி கலவரத்தை திட்டமிட்டு ஏற்படுத்தி அதன் மூலம் பிளவை ஏற்படுத்தி அதன் மூலம் வாக்கு வங்கிகளை உருவாக்குவதற்கும் இந்த திராவிட கட்சி கைதேர்ந்த கலையான ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. அடுத்து chinnamma சொல்கிறாங்க, எங்களுடைய அம்மா ஆட்சியில், நாங்கள் அம்மா ஆட்சியில் காவிரி பிரச்சனை, முல்லை பெரியார் பிரச்சனைலாம் எவ்வளோ சிறப்பாக கையாண்டோம்.
முல்லை பெரியார்
அதில் இந்த முல்லை பெரியார் அந்த காவிரி பிரச்சனை பார்த்தீங்களா, ஒரு பாடல், தாய்மையின் வடிவாய் எழுந்தருள்வாய் உன் திருவடி பணிந்தால் நலம் தருவாய், வைகரை மலர் போல் மனம் தருவாய், எந்த வரம் கேட்டாலும் உன் அருள் தருவாய் என்பது அந்த பாடல் வரிகளை ஏன் சொல்றேன்னா ஒரு ஆன்மீக பாடல்.
அதை அப்படியே முடிங்களேன், அதை ஏன் நான் உரைநடையாக மாத்துறீங்க? எந்த வரம் கேட்டாலும் அதை பாடலாக பண்ணிச்சிருங்க.
பாடல் தருவாய். அடுத்த என்ன சொல்றான்?
எந்த ஆ
காவிரி நதி எனும் பூவரங்கம் அதன் கரையோரம் அருள் திருவரங்கம், இரண்டுக்கும் நாயகமாய் அமைந்த தலம், நீ எழிலோடு அமர்ந்திடும் அமுதேஸ்வரம், திருவானைக்காவில் அருள் புரியும் அகிலாண்டேஸ்வரியே என்று எதுக்கு சொன்னா, அம்மா என்ற வார்த்தை எப்படி பக்தன் தாயுள்ளத்தோடு அம்மா என்ற வார்த்தை தெய்வத்தை எப்படி அழைப்போமோ அதே போல் தமிழகத்தில் உள்ள மக்களும் அதிமுக தொண்டனும் அம்மா அம்மா என்று அழைத்த இந்த அதிமுகவை ஒருபோரும் சிதறவிடக்கூடாது. இந்த சிதறுண்டு போவதன் நோக்கம் திமுக அதை எதிர்பார்க்கின்றது. அந்த எதிர்பார்ப்பை முன்வைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குறுக்கு வழியில் வாழ்வு தேரிடும் திருட்டு உலகமடா என்ற நிலைப்பாடு திமுக கங்கணம் கட்டிக் கொண்டது. இந்த சூழ்நிலையை அதிமுக தொண்டர்களும் மறந்துவிடக்கூடாது, கட்சி தலைமையும் மறந்துவிடக்கூடாது. நான் ஒற்றுமையை வலியுறுத்தான் பேசுகின்றேன், எனக்காக எதுவும் நான் கேட்கவில்லை என்று ஜெயலலிதா அம்மா எப்படி சொல்லுகின்றாரோ, எம்ஜிஆர் அவர்கள் எப்படி சொல்கின்றாரோ, எம்ஜிஆரை பற்றி சமீபத்தில் நடிகர் சிவகுமார் சொல்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல அவர் வந்து எம்ஜிஆர் ஆரம்பத்தில் போலீஸ் வேடத்தில் வராரு. ஏழு நாள் அந்த வேடத்துக்கான கட்டமைப்பு வரல. அப்போ ஒரு பக்கத்தில் இருந்த சைக்கிள் எடுத்து அவர் நடிக்க வரும்போது பிரச்சனை உருவாகுது. என்னன்னா, அந்த சைக்கிள் யாருக்கு உள்ளதுன்னா பராசக்தி படத்தோட டைரக்டர் கிருஷ்ணன் பஞ்சுக்குள்ள படம், கிருஷ்ணன் பஞ்சுக்குள்ள அந்த சைக்கிள்.
கிருஷ்ணன்
அப்படிலாம் கஷ்டப்பட்டு அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டார் எம்ஜிஆர் சினிமாவில், வாழ்க்கையில், வரலாறுல அவளுக்கு கஷ்டத்தில் பசி பட்டினி இதெல்லாம் அனுபவித்து திரைப்படத்தில் மிகப்பெரிய கோலோச்சி மக்களின் இதயத்தை கவர்ந்த இதய கனி, அந்த கனி வெட்டி கனியை ஆக்கி ஜெயலலிதா அம்மாவிடம் கொடுத்து தங்க அதாவது மிகப்பெரிய ஒரு வெற்றி கண்ட அந்த அதிமுகவுக்கு இப்படி நீங்கள் கேடு விளைவிக்கிறார்கள்.
சரி
அதிமுகவை மக்கள் ஆதரிக்கின்றார்கள், அதிமுகவை இந்த நாடு ஆதரிக்கின்றது, அதிமுக தமிழ்நாட்டு மக்கள் ஆதரிக்கின்றார்கள், அதிமுக தொண்டர்கள் ஆதரிக்கின்றார்கள். அரசு துறையில் அரசு துறை ஊழியர்கள் கொதிச்சு போயிருக்கிறாங்க சார். இன்னைக்கு அரசு துறை ஊழியர்களும் மரியாதை கிடையாது சார். இன்னைக்கு அத்தனை இன்னைக்கு மாநகராட்சி கமிஷனரா, முனிசிபாலிட்டி கமிஷனரா, பேராட்சி இஓவா, ஆர்டிஓவா, தாசில்தாரா, சப்ரிசரா, எல்லா டிரான்ஸ்ஃபரும் மினிமம் ஐம்பது லட்சம் ஒரு கோடியை கொடுத்து டிரான்ஸ்ஃபருக்குன்னே காசு வாங்கிக்கிட்டு ஒவ்வொரு அமைச்சரும் அண்ணன் தம்பிகளை பிடாமையில வச்சுக்கிட்டா எப்படி சார் அரசாங்கம் இயக்கும்? நீங்கள் அனைத்து கட்சி கூட்டம் உங்களுக்கு தேவையான கூட்டுகிறீர்களே, இந்த அனைத்து கட்சி கூட்டம் நீங்க வேண்டாம்.
சரி,
நீங்கள் போட்ட கமிட்டியாவது கூப்பிடுங்க ஐயா, அரசு ஊழியர் சங்கத்தின் பிரதிநிதிகளை கூப்பிடுங்க, சமூக ஊழியர்களை கூப்பிடுங்க, இல்லது குறைந்தபட்சம் பத்துகளை கூப்பிட்டு எங்களுடைய ஆட்சியை பற்றி தமிழ்நாட்டு மக்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்று மாவட்டத்தில் ஒருத்தரை அழைத்து முப்பத்தெட்டு பிரதிநிதிகளை அழைத்து நீங்கள் முதலமைச்சர் மக்களுடைய மனநிலை எங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்று நினைத்தால் கூட எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். நீங்கள் எதை பற்றியும் கேட்பதில்லை.
இடைவெளிக்கு சரி.
கண்டதே காட்சி கொண்டதே கோலம், வெந்த பொருளை சாப்பிடணும், வேகத்தை பொழுது கடாசனம் என்று நீங்கள் மக்களை மிகப்பெரிய கேவலமான ஒரு நிலைப்பாடை நினைக்கிறீர்கள்.
கொண்டு பேசுவோம்.
உங்களை தோல்வி தழுவ வேண்டும், நீங்கள் தோல்வியை பரிசு மக்கள் கொடுப்பார்கள். இதைத்தான் தியாகத்தலை chinnamma அவர்கள் இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றியடைய வேண்டும், aiadmk ஆட்சி அமைய வேண்டும், எம்ஜிஆர் கரத்தினுடைய ஜெயலலிதாவுடைய லட்சியத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று அறைகோல் விடுக்கின்றார்.